தூங்குறா போல, இல்லைன்னா பேயாட்டம் ஆடுவாரு.
டேய்.
ஐயையோ, மாட்டிக்கணும், பின்னாடி தான் நிற்கிறா போல்ட்டு.
குடிச்சிருக்கியா?
யாரா எங்க குச்சிக்கிறது? அம்மா பதிலே வரலம்மா. யார் எங்க குச்சிக்கிறாங்கன்னே தெரியலையே. அம்மா நீ குச்சிக்கிறியாம்மா?
நீ குடிச்சிட்டு வந்துட்டு இல்ல ஏன் குடிச்சேன்னு சொல்லிட்டு இருக்கியா? குடிக்க மாட்டேன்னு சொல்லி இதுல 1008 சத்தியம். போடா போய் ஃபர்ஸ்ட் பல்லு விளக்கு, சரக்கு நான் தடிக்குது.
ஆட்டமா அடிக்குது. மட்டமான சரக்கு போகுதுமா. அத்தை வாட்டி காஸ்ட்லியாக வாங்கி நல்லா சரக்கா குடிக்கிறேன். ஐயோ குடிக்க வேணான்னு இல்லை. சரி சாரிம்மா, அத்தை வாட்டிலாம் குடிக்க மாட்டேன். சரி நான் போய் பல்வாளுக்கு போகிறேன் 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 போகிறேன். மச்சான் சாப்பிட்டியா மச்சான்?
ஆ சாப்பிட்டேன் மாமா.
வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டியா மச்சான்? நீ எங்கே வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருக்க போகிற? அக்காவோட சமையலை பற்றி தான் எனக்கு தெரியுமே, தொட்டுக்கும் மோந்துக்கும் தான் இருக்கும்.
கறி தெரியுமா அக்காவோட சமையல் பத்தி?
சாரி ப்ரோ, அப்போ நான் கழுதையா?
உனக்கு எப்படி என்னோட சமையல் பிடிக்கும்? உனக்கு பக்கத்து வீட்டு பொண்ணோட சமையல் தான் பிடிக்கும்.
அடி கள்ளி, மாமனை பற்றி உனக்கு இது கூட தெரில. எனக்கு அவங்க பொண்ணு சமையலோட ஆன்ட்டி சமையல் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓ, அதை என்கிட்ட சொல்லிட்டு வேற சிரிக்க வேற செய்யற நீ ஒண்ணு.
ஆமா
மச்சான் மச்சான் மச்சான்
வலிக்காதடி, வலிக்குதுடி. ஐயோ இவனா, இவன் எதுக்குடா இங்க வந்தா? டேய் என்ன மச்சான்?
மச்சான் டேய், பாட்டில் விட்டு போயிட்டடா. நான் உன்னை விட்டு குடிச்சா திட்டுவேன்னு சொல்லிட்டு தான் வந்து கொடுக்க வந்தேன். இந்தாடா டேய்.
டேய் ஏற்கனவே வீட்டில் பிரச்சனையா இருக்கு, இதுல சரக்கு இருக்கு அது இருக்குன்னு எனக்கு ஒன்றும் தேவைடா. எத்தனை போய் வீட்டில் போய் குடுறா போடா. வேற முளைப்பாரு. ஏய் எனக்கெல்லாம் வேணாம் மச்சான், நீ எத்தனை போய் வீட்டில் போய் குடி போ.
டேய் அப்புறம் குடிச்சிடும்டா, குடிச்சா நீ அழக்கூடாது.
எனக்கு அதெல்லாம் தேவையே கிடையாதுடா. நான் எப்படா குடிப்பேன்? எனக்கு குடிக்கிறதே பிடிக்காதுடா. நீ வீட்டுக்கு எடுத்து போய் குடு, நான் அழலாம் மாட்டேன்.
அக்கா இந்த சொட்டு பாட்டில தான்க்கா மாமா கெட்டே போறாரு.
ஆமாண்டா.
மச்சான் பேசிக்கிறதே சரியில்லை, அடிக்கடி போகிறாங்க. நீ கிளம்புடா, அப்புறம் பேசிக்கலாம் நம்ம. போ போ சீக்கிரம் போடா.
ஆ மச்சான் பாய்டா, உன் சரக்கு நானே குடிச்சிடுறேன்டா, போயிட்டு வரேன்டா.
பாத்துடா.
ஆ பாய்டா, பாய் பாய் பாய்.
பாய் மச்சான், பாய் மச்சான், பார்த்து போ மச்சான்.
ஆ.